ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, pumpkin ஹல்வா. என்னடா pumpkin ஹல்வான்னு நினைக்காதீங்க. இந்த காசி ஹல்வா சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளை பூசணியில் செய்வாங்க. அதே மாதிரி மஞ்சள் பூசணியிலையும் செய்வாங்க. அதை தான் கொஞ்சம் என் பாப்பாவுக்காக நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கூட எப்படி வருதுன்னு நினச்சேன், அதனால உங்களுக்கு இது ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாங்களா? பம்கினை வந்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. காசி அல்வாவில் எப்படி பண்ணுவாங்கன்னா, துருவிட்டு அந்த சாறை புழிஞ்சிருவாங்க. அப்போ வந்து சீக்கிரம் வெந்துடும். பட் ஆனால் அந்த மாதிரி வாயில் திப்பி திப்பியாக கிடச்சா சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்போ என் பொண்ணெல்லாம் சாப்பிட மாட்டாள். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அரைச்சிட்டு சேர்த்துப்பேன். இப்படி வேறு எந்த கரெக்ஷனும் நான் பண்ணல, இதுதான் ஒன்று பண்ணியிருக்கேன். நமக்கு அல்வா நல்லாவே டெக்ஸ்டரும் சரி, சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படி பிடிக்கும்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். நல்லா தோல் சீவுறதில் சீவிட்டு அதை நல்லா அந்த தண்ணியை புழிஞ்சிட்டு இந்த இப்போ நெய் ஊற்றி வதக்குறேன் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி சேர்த்துருக்கேன். அதோட ஏலக்காய் விதை சொல்லுவாங்கள்ல, ஏல விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் போட்டு அரைச்சி அதில் சேர்த்துருக்கேன். அப்போ பச்சை வாசனை வந்து பெருசாக இருக்காது, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் பொடியாக இருந்துச்சுன்னா பொடி வந்து இதாகவும் போடுங்க. ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. என்கிட்ட அது இல்லை, நான் வந்து இந்த மாதிரி இருந்துட்டு அந்த பல்ப் அரைக்கும் போது நான் அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு சட்டி கடாய் வச்சு அதில் நெய்யை ஊற்றி, இதுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றினீங்கன்னா நல்லாவே இருக்கும். அவ்வளோதான் தேவைப்படுச்சு. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் முதல்ல நெய்யில் இது நெய் ஊற்றி இந்த இது இருக்கு இல்லையா, இந்த பல்ப்பை ஊற்றி நல்லா வதக்கணும். வதக்கிறதுக்கு தெறிக்கும் இது, சரிங்களா? அதனால் நல்லா மூடி போட்டு அடிக்கடி அதை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட கைவிடாமல் ஒரு 20 நிமிஷத்துக்கு ஆச்சுங்க எனக்கு. நல்லாவே வதக்குனிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து தெறிக்காது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு, தெறிக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உங்களோட pumpkin நல்லா பழுத்து இருந்தது, நல்ல மஞ்சளாக இருந்தது, இனிப்பாக இருக்கும் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு 2-3 ஸ்பூன் மட்டும் சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் அதில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட சர்க்கரை போட்டிருக்கேன். அது அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. உங்களோட இதை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ட்ரை நட்ஸ் எல்லாம் நெய்யில் வறுத்து அதையும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அது போட்டு அதை வறுத்து போட்டிங்கன்னா அருமையான pumpkin ஹல்வா ரெடி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், மஸ்ட்டு ட்ரை. கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய் நண்பர்களே, மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.